நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவின் மிக பிரபலமான காதல் ஜோடின்னா அது சூர்யா ஜோதிகா தாங்க. இவர்கள் குழந்தைகளின் படிப்பு காரணமாக நடிகர்கள் சூர்யா ஜோதிகா இருவரும் மும்பையில் வசித்து வராங்க. அண்மையில் இருவருமே பிரிந்து வாழ்ந்து வருவதாக செய்திகள் பரவி வருகிறது. ஏனெனில் ஓட்டு போடுவதற்காக சூர்யா குடும்பத்தோடு வந்தபோது ஜோதிகா மட்டும் வரவில்லை. அந்த நேரத்தில் அவர் இமயமலை பயணம் சென்றிருந்தார் என தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இருவரிடையே கருத்து வேறுபாடு நிலவுவதால் சுமூக உறவு இல்லை என கூறப்பட்டது. இதனையடுத்து நடிகை ஜோதிகா நேற்று செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது அவரிடம் இந்த விவகாரம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், நானும் இதுபோன்ற செய்திகளை கேள்விப்படுகிறேன், ஆனால் அது உண்மை இல்லைங்க. குழந்தைகளின் படிப்பு, எங்களின் படங்கள் என பிஸியாக இருக்கிறோமே தவிர நாங்கள் வெவ்வேறு இடங்களில் இருப்பதற்கு வேறு காரணங்கள் இல்லை என ஜோதிகா கூறினார். தற்போது ஜோதிகா நடிப்பில் ஸ்ரீகாந்த் என்ற திரைப்படம் சில நாட்களில் வெளியாக உள்ளது. இதற்கான பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தான் ஜோதிகா பங்கேற்றார். அப்போது நிபுணர் ஒருவர் ஜோதிகாவிடம் சமூக பொறுப்பு பற்றி பேசும் நீங்களே ஏன் வாக்களிக்க வரவில்லை என கேட்டார். அதற்கு அப்போது எதிர்பாராத விதமாக ஊரில் இருக்க முடியாமல் போய்விட்டது என்பதால் என்னால் வாக்களிக்க நேரில் வர முடியவில்லை இவ்வாறு கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து அரசியலுக்கு வரும் எண்ணம் உள்ளதா என்ற கேள்விக்கு நிச்சயம் இல்லை, மேலும் திருமணமாகிவிட்டாலும் பெண்கள் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும் என்று அறிவுரை கூறினார். முக்கியமான தகவல், ஜோதிகாவின் விவகாரம் செய்தி முற்றிலும் சமூக வலைத்தளங்களில் வெளிவந்த தகவலே. இதற்கும் KMGF channel பக்கத்திற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.